எல்லாருக்கும் வணக்கம். நம்ம technical civil in Tamil சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பில்லர் எழுப்புறதுக்கு, அதாவது ஒரு காலம் கிரவுண்ட் லெவலுக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் எழுப்புறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு கால்குலேஷன் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஒரு பேசிக் கால்குலேஷனாக வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக ஜாயின் பட்டன் எனேபிள் ஆகிருக்கு. குறிப்பாக சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் civil engineering சம்மந்தமான ஜாப் போயிட்டு இருக்கவங்களுக்கும் அவங்களோட சந்தேகத்தை தீர்க்கும் விதமாக நான் ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மெம்பராக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு டவுட்டு கேட்கும்போது அந்த டவுட்டை கிளியர் பண்ணி தரது என்னோட பொறுப்பு. மெம்பராக ஜாயின் ஆகிற எல்லாத்துக்குமே மே 20லேருந்துட்டு டெய்லியும் கொஷின் அண்ட் ஆன்சர் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அது மூலியமாக நம்ம civil engineering சம்மந்தமான ஒரு சில ஃபீல்டில் இருக்கிற நாலேஜை நம்ம வளர்த்திக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அவங்களுக்குன்னு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரெடி பண்ணியிருக்க போகிறோம். அதில் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு நம்மளோட நாலேஜை, டவுட்ஸை ஷேர் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாத ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாமே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோ. இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிற காலமோட அளவுகள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இது காலமோட சைஸ் வந்துட்டு 9 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு. இந்த காலமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். 4 காலமில் இருக்கிற 4 ராடோட சைஸும் 12 mm டயா ராடு எடுத்திருக்கு. 4 காலம் போட்டிருக்கோம். அதில் லேட்ரல் டைஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம யூஸ்ஃபுல்லாக ரிங்குன்னு சொல்லுவாங்க. அது 8 mm டயா எடுத்திருக்கு. 6 இன்ச்சு சென்டர் டு சென்டர் கேப்பில், அதாவது ஒரு லேட்ரல் டைக்கும் இன்னொரு ரிங்குக்கும் இன்பிட்வீனில் 6 இன்ச்சு அப்படிங்கிற அளவுக்கு பிரித்து போட்டிருக்கு. நிலத்துக்கு மேலே 10 அடி காலம் மேலே வச்சுருக்கோம். நிலத்துக்கு கீழே 4 அடி குழி தோண்டி இருக்கோம் அப்படிங்கிறது இந்த சைஸு காலம். அதுவும் இல்லாமல் கீழே வந்துட்டு 4 அடிக்கு அகலம், அதாவது ஃபூட்டிங் வந்துட்டு 4க்கு 4 ஃபூட்டிங் போட்டிருக்கேன். 4 அடிக்கு 4 அடி ஃபூட்டிங் போட்டிருக்கு. ஃபூட்டிங்கில் போடக்கூடிய அந்த மேட்டு ஸ்டீல் அப்படிங்கிறது 12 mm டயாவும் 6 இன்ச்சு ஸ்பேசிங்லேயும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த காலம் போடுறதுக்கு எழுப்புறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு பேஸ் ஒர்க்காக வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போடக்கூடிய அந்த வேல்யூஸ் மட்டும் மாற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். சரிங்களா? என்னென்ன செலவு பண்ண போகிறோம் அப்படின்னா, குழி தோண்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்கவேட் பண்ண போகிறோம். அடுத்தது ஸ்டீல் ராடு நிறுத்த போகிறோம். எவ்வளோ ஸ்டீல் ராடு தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஷட்டரிங் ஒர்க், அதாவது நம்ம பலகை வச்சு அடிப்போம். அடுத்து கான்கிரீட்டை கொட்டுவோம். அப்புறம் அதுக்கான லேபர், பார் பெண்டிங் பண்ணுற லேபருக்கு எவ்வளோ காசு கொடுக்க போகிறோம், கான்கிரீட்டை கொட்டுறதுக்கு எவ்வளோ காசு கொடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலாக நமக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் ஸ்டீல் எத்தனை இடத்துல போட போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து காலம்லையும் இன்னொன்று வந்துட்டு ஃபூட்டிங்லையும் ஸ்டீல் நம்ம போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபூட்டிங் பார் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஃபூட்டிங் பாரோட லென்த்து பிரெத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 அடிக்கு நம்ம குழி தோண்டிருக்கோம். இது இங்கிருந்து இது வரைக்கும் 4 அடி, இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சும் இந்த பக்கம் ஒரு 2 இன்ச்சும் நான் கிளியரன்ஸுக்கு விட்டுருக்கேன். ஸோ 3 அடி 8 இன்ச்சு நமக்கு சைஸு ஃபூட்டிங் பார் கீழே போடுறோம். அதோட ஹைட் வந்துட்டு 6 இன்ச்சுக்கு நம்ம பெண்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது இப்படி போட்டு இப்படி வந்து இப்படி மேலே கொண்டு போவோம். ஸோ ஹைட் வந்துட்டு 6 இன்ச்சுக்கு நம்ம பெண்ட் பண்ணி மேலே கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ ஒரு பாரோட லென்த்து மொத்தமாக எவ்வளோ தேவைப்படுதுன்னா இந்த பக்கம் 6 இன்ச்சு, இந்த பக்கம் 6 இன்ச்சு. ஸோ மொத்தமாக ஒரு அடி, 3 அடி 8 இன்ச்சு ப்ளஸ் ஒரு அடி போட்டிங்கன்னா 4 அடி 8 இன்ச்சு நமக்கு வருது. இதே மீட்டரில் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, 1.422 மீட்டர். சரிங்களா? ஸோ இப்போ பெண்ட் ஆகுறதுனால நமக்கு கண்டிப்பாக ராடோட லென்த் வந்து ரெடியூஸ் ஆகும். அந்த ரிடக்ஷன் அப்படிங்கிறது 1.422 மைனஸ் 2 இன்ட்டு 2 இன்ட்டு டி. ஓகேங்களா? 2 பெண்டு இருக்குது, இந்த பக்கம் ஒரு பெண்டு, இந்த பக்கம் ஒரு பெண்டு, 2 பெண்டு இருக்குது. ஸோ இது 90 டிகிரி பெண்ட் அப்படிங்கிறதுனால 2D நான் போட்டிருக்கேன். ஸோ 2 இன்ட்டு டி டயாமீட்டர் 12 mm டயா. ஓகேங்களா? ஸோ மொத்த லென்த் வந்து 1.374 மீட்டர். நம்ம மொத்தம் எத்தனை பார் போடுறோம் அப்படின்னா இந்த டைரக்ஷனில் 8 பாரும் இந்த டைரக்ஷனில் 8 பாரும் போட போகிறோம். ஸோ மொத்தம் வந்து 12 பார் நம்ம 16 பார், 8 8 16 பார் நம்ம போட போகிறோம். ஸோ 1.374 நம்ம பெருக்கல் 16 போட்டிங்கன்னா மொத்த பார், அதாவது இந்த ஃபூட்டிங்க்கு மட்டும் மேட் மெஷ் பார்னு நம்ம சொல்லுவோம், ஃபூட்டிங்க்கு மட்டும் போடக்கூடிய பார் வந்துட்டு 21.984 மீட்டர் அப்படிங்கிறது கிடைக்கிது. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது காலமோட பாரோட லென்த்து, காலமுக்கு போடக்கூடிய பார் லென்த்து, ஸ்டீல் லென்த்துக்கு நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஒரு பாரோட லென்த்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலேருந்து இது வரைக்கும் 10 அடி, இங்கிருந்து இது வரைக்கும் 4 அடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம பெண்ட் பண்ணியிருக்கோம், 2 அடிக்கு பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 10 கூட்டல் 4 கூட்டல் 2 16 அடிக்கு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி காலமோட மேலே ஒரு 6 இன்ச்சுக்கு நம்ம பெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒவ்வொரு ஸ்டீலையும் 6 இன்ச்சுக்கு பெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த காலம் மேலே பீம் போட்டிங்கன்னா வராது, இது ஒரு காலம் மட்டும் அப்படின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 6 இன்ச்சு நம்ம பெண்ட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால் 6 இன்ச்சு அப்படிங்கிறது கூட்டியிருக்கோம். ஸோ 10 4 2 16 அடி 6 இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்டீலோட லென்த் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் இங்கே போட்டிருக்கேன், 16 அடி 6 இன்ச்சு. அது நீங்கள் எம்எம்க்கு மாற்றினா 5029 mm. ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு இடத்துல பெண்ட் இருக்குது, இங்கே ஒரு பெண்ட் இருக்குது, இங்கே ஒரு பெண்ட் இருக்குது, ரெண்டுமே 90 டிகிரி பெண்டு தான். அதனால தான் 2 into 2D, 2 into diameter 12. ஓகேங்களா? ஸோ 4989 mm. இப்போ மொத்தம் எத்தனை பார் இருக்குது? நம்ம 4 பார் போட்டிருக்கோம். 1 2 3 4, 4 பார் போட்டிருக்கோமா? ஸோ 4981 இன்ட்டு 4 போட்டோம்னா 19.924 மீட்டர் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? ஸோ இந்த காலமில் போடக்கூடிய இந்த 4 பாரோட மொத்த லென்த்து பார்த்தீங்கன்னா 19.924 மீட்டர். அடுத்தது ரிங் பார் நம்ம சொல்லுவோம், லேட்ரல் டைஸ்ன்னு நம்ம டெக்னிக்கலாக சொல்லுவோம், ஆனால் ஃபீல்டில் ரிங் பார்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைரக்ஷனில் போடக்கூடிய ரிங் பார் நம்ம கணக்கெடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு பார் ரிங் பாரோட கட்டிங் லென்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபார்முலா இருக்குது டெக்னிக்கலாக, 2 into A plus B plus hook length minus bends. இந்த ஏவுக்கும் பியும் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே பீம் கால்குலேஷன் நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கோம். அதோட வீடியோ லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ 2 இன்ட்டு 164 கூட்டல் 234 கூட்டல் 160, அதாவது ஹூக் லென்த்து 160 மைனஸ் 3 இன்ட்டு 2 இன்ட்டு 8. இந்த ஹூக் லென்த் 160 எப்படி வந்தது அப்படின்னா, நம்ம ஹூக் வந்து 135 டிகிரி பெண்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்படி வந்து இப்படி பெண்டாகி வரும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து இப்படி பெண்டாகி வரும். ஸோ அதனால 135 பெண்டு, 135 டிகிரி பெண்டு. ஸோ இதோட பெண்டு ரிடக்ஷன் வந்துட்டு 10 இன்ட்டு டின்னு கொடுப்போம். 90 டிகிரியாக இருந்தால் 2 இன்ட்டு டின்னு கொடுப்போம். 135 டிகிரியாக இருந்தால் 10 இன்ட்டு டின்னு கொடுப்போம். ஸோ 2 இன்ட்டு 10 இன்ட்டு டி. ஸோ ரெண்டு இடத்துல நம்ம கட் பண்ணுறோம். அதாவது இங்கேயும் கட் ஆகுது, இங்கேயும் கட் ஆகுது, பெண்ட் ஆகுது. ரெண்டு இடத்துல பெண்ட் பண்ணுறோம், இங்கேயும் பெண்ட் ஆகுது, இங்கேயும் பெண்ட் ஆகுது. ஸோ 2 இன்ட்டு 10 இன்ட்டு டி அப்படி போட்டோம்னா 160 mm அப்படின்னு நமக்கு கிடைக்குது. மைனஸ் 3 90 டிகிரி பெண்ட் இருக்குது. இந்த பக்கம் ஒரு டிகிரி 90 டிகிரி பெண்டு, இங்கே ஒரு 90 டிகிரி பெண்டு, இங்கேயும் ஒரு 90 டிகிரி பெண்டு. ஸோ 3 90 டிகிரி பெண்டு இருக்கிறனால 3 இன்ட்டு 2 இன்ட்டு டி, 2D, ஓகேங்களா? ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு பாரோட கட்டிங் லென்த்து, ஒரு பார், அதாவது லேட்ரல் டைஸாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாரோட கட்டிங் லென்த்து 0.908 மீட்டர். ஸோ இப்போ நம்பர் ஆஃப் பார் எத்தனை வேணும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மொத்தம் ஹைட் எவ்வளோன்னு பார்க்கணும். இங்கே 10 அடி, இங்கே 4 அடி, மொத்தம் 14 அடி நமக்கு ஹைட்டு, காலமோட ஹைட்டு மட்டும் கிடைக்கிது. ஒரு பார், ஒரு லேட்ரல் டையோட ஒரு லேட்ரல் டைக்கும் இன்னொரு லேட்ரல் டைக்கும் இன்பிட்வீன் டிஸ்டன்ஸ் வந்து 6 இன்ச்சு. ஸோ 14 அடி 6 இன்ச்சு அப்படின்னு நமக்கு கிடைக்கிது. ஸோ 28 நம்பர் வந்துட்டு நம்ம லேட்ரல் டை ரிங்கை நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ரிங்கோட லென்த்து வந்துட்டு 0.908 மீட்டர். நம்ம 28 ரிங்கோட லென்த்து வேணும் அப்படின்னா 0.908 இன்ட்டு 28 போட்டோம்னா 25.484 மீட்டர் கிடைக்கிது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம மூணுக்கும் எவ்வளோ எவ்வளோ மீட்டர் வேணும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இப்போ அடுத்தது ஒவ்வொன்றுக்கும் வெயிட் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு டைமென்ஷனில் நம்ம போடுவோம். அதாவது இந்த காலமுக்கும் கீழே போடுற இந்த ஃபூட்டிங்க்கும் 12 mm பார் நம்ம யூஸ் பண்ணுறோம். லேட்ரல் டைக்கு மட்டும் 8 mm பாரை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ 12 mm பார் மொத்தம் எத்தனை கிலோ வேணும்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். டோட்டல் லென்த்து, காலமோட லென்த்து அதாவது 19.924 அப்படிங்கிறதையும் ஃபூட்டிங்கோட லென்த்து 21.984 அப்படிங்கிறதையும் கூட்டுனீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 41.908 மீட்டர், சரிங்களா? ஸோ ஒரு மீட்டர் லென்த்தோட வெயிட் பார்த்தோம்னா 0.889 கிலோகிராம். இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது நம்ம வீடியோ மூலியமாக பார்த்துருக்கோம். அதோட லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு புரியலன்னா அங்கே போய் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ 1 மீட்டர் லென்த்தோட பார் வெயிட் வந்துட்டு 0.889 கிலோகிராம். 41.908 மீட்டர் பார் வாங்கணும் அப்படின்னா 37.256 கிலோகிராம் வேணும், 12 mm பார். சரிங்களா? அடுத்து 8 mm பார், அதாவது லேட்ரல் டைஸ் மட்டும் நம்ம ரிங்குக்கு மட்டும் எவ்வளோ கிலோ நம்ம வேணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். டோட்டல் லென்த்து 25.484 மீட்டர் இப்போ கண்டுபிடிச்சது தான் நம்ம முன்னாடி. ஸோ 1 மீட்டர் பாரோட வெயிட் வந்து 8 mm பாரோட 1 மீட்டர் பாரோட வெயிட் வந்துட்டு 0.395 கிலோகிராம். சரிங்களா? ஸோ மொத்தம் 25.484 மீட்டரோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 10.066 கிலோகிராம். ஸோ மொத்தம் 47.322 கிலோகிராம். அதாவது 10.066ஐயும் 37.256ஐயும் கூட்டுனீங்கன்னா மொத்தமாக 47.322 கிலோகிராம் ஸ்டீல் நமக்கு தேவைப்படுது. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம ஸ்டீலோட வெயிட் எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த டேபிள் காலமை ஃபில் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்கவேட், நம்ம குழி தோண்ட போகிறோம். ஓகேங்களா? ஒரு குழி தோண்ட போகிறோம், ஒரு காலமுக்கு ஒரு குழி தோண்ட போகிறோம். ஒரு ஹெல்ப்பர் இருந்தால் போதுமானது. ஸோ நான் 500 ரூபா அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். அதாவது ஸ்டீல் 47.32 கிலோகிராம் நமக்கு தேவைப்படுது, 12 mm 8 mm ரெண்டுமே சேர்த்தி. ஸோ ஒரு கிலோ நான் வந்து 50 ரூபா அப்படின்னு நான் போட்டிருக்கேன். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ ரேட்டோ அதை நீங்கள் உங்களுக்கான வேல்யூக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ 2370 ரூபா ஸ்டீல் மட்டும் ஆக போகுது. அடுத்தது ஷட்டரிங், அதாவது நான் பலகை அடிக்கிறது நான் சொல்கிறேன். ஸோ ஒரு காலமுக்கு பலகை அடிக்கிறதுக்கு தோராயமாக 500 ரூபா அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். உங்கள் ஏரியாவில் நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்களோ அந்த வேல்யூவை நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து கான்க்ரீட்டு, ஒரு காலமுக்கு இறக்கிறதுக்கு இந்த சைஸ் உடைய காலமுக்கு, இந்த ஃபூட்டிங் உடைய இந்த காலமுக்கு கான்க்ரீட்டோட குவான்டிட்டி தோராயமாக 0.7 மீட்டர் கியூப் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். இது தோராயமாக அப்படிங்கிறத விட இதோட கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். அதாவது காலமோட மொத்த வால்யூம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ வால்யூம்க்கு காலமுக்கு கான்க்ரீட் கொட்ட போகிறோம், எவ்வளோ வால்யூம்க்கு ஃபூட்டிங்க்கு கான்க்ரீட் நம்ம கொட்ட போகிறோம். ஸோ வேஸ்டேஜ்லாம் ஆட் பண்ணி நான் 0.7 அப்படின்னு எடுத்திருக்கேன். அதாவது 12க்கு 9 இன்ச்சு காலம் போடுறோம். எவ்வளோ ஹைட்டுக்கு போடுறோம், 13 அடி 13.5 அடிக்கு நம்ம போட போகிறோம். அதுவே ஃபூட்டிங் பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு 4 அடி 6 இன்ச்சு ஹைட்டுக்கு போட போகிறோம். ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா 0.286 மீட்டர் கியூபும் 0.226 மீட்டர் கியூப் வருது. இதில் கண்டிப்பாக கொஞ்சம் வேஸ்டேஜஸ் ஆகும். ஸோ அதனால் ரெண்டையும் கூட்டி வேஸ்டேஜ்லாம் ஆட் பண்ணி 0.7 மீட்டர் கியூப் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ அதுதான் இந்த இடத்துல நான் போட்டிருக்கேன். கான்க்ரீட்டு 0.7 மீட்டர் கியூப் நான் எடுத்திருக்கேன். 1 மீட்டர் கியூப் கான்க்ரீட்டு 4500 ரூபாய் அப்படின்னு நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். அதாவது ஆர்எம்சியோட சார்ஜ் நான் எடுத்திருக்கேன். உங்கள் ஏரியாவில் 1 மீட்டர் கியூப் கான்க்ரீட் போகிறதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகுதுன்னு நீங்கள் விசாரிச்சுட்டு அந்த ரேட்டை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ 1 மீட்டர் கியூபுக்கு 4500 ரூபாய் அப்படின்னா 0.7 மீட்டர் கியூபுக்கு 3150 ரூபான்னு எழுதியிருக்கேன். இப்போ பார் பெண்டிங் பண்ணணும். எதுக்கு? நம்ம அந்த ஸ்டீலை வளைக்கணும். காலமோட சைஸுக்கு தகுந்த மாதிரி வளைச்சி நம்ம பெண்ட் பண்ணி கொடுக்கணும். அந்த ஒர்க்குக்கு பேர் தான் நம்ம பார் பெண்டிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் ஒரு காலம் பார் பெண்டிங் பண்ணுறதுக்கு தோராயமாக 500 ரூபாய் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஒரு ஹெல்ப்பர் ஒரு ஃபிட்டர் வச்சுட்டு நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ சார்ஜ் லேபர் கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து கான்க்ரீட்டு ஆர்எம்சிலேருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மேஷன் வச்சு நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஸோ ஒருத்தருக்கு ஒரு கூலி மட்டும், ஒருத்தருக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் 600 ரூபாய் போட்டிருக்கேன். இப்போ மொத்தமாக கூட்டுனீங்க அப்படின்னா 7620 ரூபாய் நமக்கு கிடைக்கிது. ஒரு காலம் நிறுத்துறதுக்கு 7620 ரூபா கிடைக்கிது. ஸோ தோராயமாக கண்டிப்பாக இந்த செலவு உள்ள ஒரு காலம் நிறுத்துனீங்க உங்கள் இடத்துக்கு அப்படின்னா கண்டிப்பாக 6000லேருந்து 8000 ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படிங்கிறதான் கால்குலேஷன் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.